நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel India three sixty Jobs with by உங்கள் நவீன். நண்பர்களே, இன்னைக்கு என்ன வீடியோ பத்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, தமிழக அரசு வருமான வரி துறையிலிருந்து வந்திருக்கக்கூடிய வேலை வாய்ப்பு அனௌன்ஸ்மெண்ட், அதாவது தமிழக அரசு பொதுப்பணித்துறை. அப்ப இந்த வருமான வரித்துறையினாலே வந்து பாத்தீங்கன்னா இந்த income tax assistant, income tax officer, multi tasking staff, office assistant boy, so driver, so இந்த மாதிரி போஸ்டிங்ஸ் தான் வந்து அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணுவாங்க. அந்த போஸ்டிங் தான் நண்பர்களே இப்பவும் அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணியிருக்காங்க. டென்த்து முடிச்சவங்க, டுவெல்த்து முடிச்சவங்க, டிகிரி முடிச்சவங்க, டிப்ளமோ முடிச்சவங்க, இன்ஜினியரிங் முடிச்சவங்கன்னு சொல்லிட்டு யார் வேணாலும் வந்து முப்பத்தெட்டு மாவட்டத்திற்கு ஆண்கள் பெண்கள் இந்த போஸ்டிங் வந்து விண்ணப்பிக்கலாம். விண்ணப்பிக்கிறதுக்கான கடைசி தேதி வந்து பாத்தீங்கன்னா முப்பத்தி ஒன்னு ஒன்னு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுன்னு வந்து சொல்லியிருக்காங்க. இதோடைய முழு அப்டேட் வீடியோ பாக்குற முன்னாடி இந்த வீடியோ வந்து ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்படிதான் நம்ம சொல்ற டீடைல்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக புரியும். இனிமே நம்மளுடைய Telegram, Facebook, Instagram and WhatsApp group join வந்தீங்கன்னா கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கோங்க. அதோட லிங்க் எல்லாமே நம்ம டிஸ்கிரிப்ஷன் அண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல வந்து கொடுத்துருக்கோம். பிசினஸ் ரிலேட்டட் கொரிஸ் கான்டாக்ட் பண்ண நினைச்சீங்கன்னா Naveen eight one double two double four at Gmail dot com அல்லது Naveen seven three five eight five at Gmail dot com. இந்த இரண்டு mail I D description and first கமெண்ட்ல வந்து கொடுத்துருக்கோம். உங்களோட கொரிஸை வந்து கேட்டுக்கலாம். இந்த போஸ்டிங்க்கு தேவையான உங்களுக்கு மெட்டீரியல் வேணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோல லெஃப்ட் சைட் கார்னர்ல உங்களுக்கு வந்து உங்களோட டேக் கார்டில் வந்து காமிக்கும். ஸோ அதை நீங்க ஜஸ்ட் வந்து கிளிக் பண்ணி இப்பவே நீங்க பர்ச்சேஸ் பண்ணலாம். இதே மாதிரி T N P S C, T N E B, T N S T C, banking sector இருக்கட்டும், போஸ்ட் ஆஃபீஸ் இருக்கட்டும், சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம், ஸோ இந்த மாதிரி எல்லா துறை டிபார்ட்மெண்ட்டுக்கும் தேவையான மெட்டீரியல் நாங்களே வந்து ப்ரிப்பேர் பண்றோம். இப்பவே நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். சரி வாங்க, நம்ம பண்ணாம அந்த அபிஷியல் வெப்சைட் போய் ஃபுல் டீடைல்ஸ் பார்ப்போம். இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்ல இருந்து வந்திருக்கக்கூடிய அபிஷியல் நோட்டிபிகேஷன் தான் திரையில வந்து பார்த்துட்டு இருக்கீங்க. அபிஷியல் வெப்சைட், அதாவது தமிழக பொதுப்பணித்துறையில இருந்து வந்திருக்கக்கூடிய எல்லா வேலைவாய்ப்பு அனௌன்ஸ்மெண்ட் பத்தியும் சோ இதுலதான் வரும். இதுல வந்து பாத்தீங்கன்னா அப்டேட்ஸ் வருது பாத்தீங்களா. இந்த அப்டேட்ஸ்ல தான் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் டீடைல்ஸுமே வந்து அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணுவாங்க. சோ இந்த அட்வர்டைஸ்மெண்ட் காலிங்களா இருக்கட்டும், சோ இதுல எது வந்தாலும் சரி நீங்க திரையில வந்து பார்த்து தெரிந்து கொள்ளலாம். சோ இங்கதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த நோட்டிபிகேஷன் இருக்கும், ஃபில்லிங் அப்ளிகேஷன் எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஆல்ரெடி நான் வந்து ஓபன் பண்ணி வச்சுட்டேன். இப்ப நீங்க திரையில பார்த்துட்டு இருக்கிறதா வந்து பாத்தீங்கன்னா தமிழக பொதுப்பணித்துறை இன்கம் டேக்ஸ் ஆபீஸ்ல இருந்து வந்திருக்கக்கூடிய நோட்டிபிகேஷன். சோ இப்ப இந்த போஸ்டிங்கை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா ஏழு ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தான் அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணிருக்காங்க. நான்கு நாட்களுக்கு முன்னாடி தான் இந்த நோட்டிபிகேஷன் வந்திருக்குது. சோ முப்பத்தி ஒன்னு ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா லாஸ்ட் டேட்டா வந்து அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணிருக்காங்க. என்னென்ன போஸ்டிங் அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டெனோகிராஃபர் போஸ்டிங் வந்து கொடுத்திருக்காங்க. அதுக்கடுத்து வந்து டாக்ஸ் அசிஸ்டன்ட் கொடுத்திருக்காங்க. அடுத்து மல்டி டாஸ்கிங் ஸ்டாஃப் ஸோ கொடுத்திருக்காங்க. ஸ்டெனோகிராஃபருக்கு வந்து பன்னெண்டு காலிப்பணிகள், டாக்ஸ் அசிஸ்டன்ட்டுக்கு வந்து நாற்பத்தி ஏழு காலிப்பணிகள், மல்டி டாஸ்கிங் ஸ்டாஃப் வந்து முப்பத்தி எட்டு காலிப்பணிகள். ஒட்டு மொத்தமாக தொண்ணூத்தி ஏழு காலி பணியிடங்கள் அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணியிருக்காங்க. ஸ்டெனோகிராஃபர் லெவல் அப் டு வந்து ஃபோர் வரைக்கும் ஸ்டார்டிங் சம்பளம் இருபத்தி ஐயாயிரத்தி ஐநூறு முதல் எண்பத்தி ஓராயிரத்தி நூறு வரை கொடுத்திருக்காங்க. டாக்ஸ் அசிஸ்டன்ட் டிஎன் சொல்லுவாங்க, இருபத்தி ஐயாயிரத்தி ஐநூறு முதல் எண்பத்தி ஓராயிரத்தி நூறு வரை கொடுத்திருக்காங்க. மல்டி டாஸ்கிங் ஸ்டாஃப் வந்து லெவல் ஒன் பதினெட்டாயிரத்துல இருந்து ஸ்டார்ட் பண்ணி ஐம்பத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரம் வரை சம்பளம் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த போஸ்டிங் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா செலெக்ஷன் கிரைட்டீரியா வந்து இதுல வந்து கொடுத்திருக்காங்க. திரையில வந்து நீங்க பார்த்து தெரிந்து கொள்ளலாம். ஸோ ஸ்போர்ட்ஸ் கோட்டாவா இருக்கீங்க அப்படின்னா ஸோ உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அத்லெட்டிக்ஸ்க்கு வந்து இருபத்தாறு காலிப்பணியிடங்கள், ஸ்விம்மிங்க்கு வந்து ஆறு, பேட்மிண்டனுக்கு நாலு, டேபிள் டென்னிஸ்க்கு நாலு, செஸ்ஸுக்கு நாலு, லான் டென்னிஸ்க்கு வந்து நாலு, கிரிக்கெட்டுக்கு பத்து, பேஸ்கெட் பாலுக்கு நாலு, வாலிபாலுக்கு அஞ்சு, கபடிக்கு ஏழு, ஃபுட்பாலுக்கு பதினொன்னு, பில்லியர்ட்ஸுக்கு வந்து ரெண்டு, அதுக்கப்புறம் ஸ்குவாஷ்க்கு வந்து ரெண்டு, யோகாசனுக்கு வந்து ரெண்டு, பாரா ஸ்போர்ட்ஸ்க்கு நாலு, பாக்ஸிங் ரெண்டு, ஒட்டு மொத்தமாக தொண்ணூத்தி ஏழு காலி பணியிடங்கள் வந்து கொடுத்திருக்காங்க. இதுல ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா செக்ரட்டரி நேஷனல் லெவல்ல வேலை பார்த்திருக்கணும், விளையாண்டுருக்கணும், இல்லைன்னா இன்டர்நேஷனல் லெவல், இல்லைன்னா இன்டர் யூனிவர்சிட்டி டோர்னமெண்ட் லெவல், அதுக்கப்புறம் நேஷனல் ஸ்போர்ட்ஸ் கேம்ஸ் ரிலேட்டட்ல, இல்லைன்னா கேலோ இந்தியா, ஸோ இந்த மாதிரி ரிலேட்டட்ல வந்து இருக்கணும் வந்து சொல்லியிருக்காங்க. ஸ்டெனோகிராஃபரை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா ஏஜ் லிமிட் உங்களுக்கு வந்து பதினெட்டு முதல் இருபத்தி ஏழு வயசு வரைக்கும், டாக்ஸ் அசிஸ்டன்ட்டுக்கு பதினெட்டு முதல் இருபத்தி ஏழு வயசு வரைக்கும், மல்டி டாஸ்கிங் ஸ்டாஃபுக்கு வந்து பாத்தீங்கன்னா பதினெட்டு முதல் இருபத்தஞ்சு வயசு வரைக்கும் வந்து விண்ணப்பிக்கலாம் வந்து சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா ஏஜ் ரிலாக்ஸேஷன் வந்து கொடுத்திருக்காங்க. இந்த ஏஜ் ரிலாக்ஸேஷன் பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எஸ்சி எஸ்டி வந்து பாத்தீங்கன்னா டென் இயர்ஸ் வந்து சொல்லியிருக்காங்க. அதை தவிர்த்து இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே வந்து ஃபைவ் இயர்ஸ் வந்து அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணியிருக்காங்க. இதுக்கு அடுத்தது வந்து எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன். இதுல ஸ்டெனோகிராஃபருக்கு வந்து டுவெல்த் பாஸ் பண்ணியிருந்தாலே போதும் விண்ணப்பிக்கலாம் சொல்லியிருக்காங்க. டாக்ஸ் அசிஸ்டன்ட்டுக்கு வந்து டிகிரி முடிச்சிருந்தாலே போதும் விண்ணப்பிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. மல்டி டாஸ்கிங் ஸ்டாஃப்க்கு வந்து பாத்தீங்கன்னா டென்த் முடிச்சிருந்தாலே போதும் விண்ணப்பிக்கலாம் வந்து சொல்லியிருக்காங்க. அபிஷியல் வெப்சைட் வந்து பாத்தீங்கன்னா W W dot income tax Mumbai dot G O V dot in இந்த வெப்சைட் மூலியமாக நீங்க வந்து விண்ணப்பிக்கலாம் வந்து சொல்லியிருக்காங்க. சோ நீங்க வந்து போஸ்ட் காலம்ல வந்து பாத்தீங்கன்னா போஸ்ட் அப்ளை ஃபார் அதை வந்து கண்டிப்பா மென்ஷன் பண்ணிருக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா டிஸ்குவாலிஃபை பண்ணிடுவோம் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் என்னென்ன டாக்குமெண்ட்லாம் வந்து செல்ஃப் அட்டஸ்டட் பண்ணணும்னு பாத்தீங்கன்னா tenth, twelfth, birth certificate, Aadhaar card, passport size proof ஏஜுக்கு கொடுத்துருக்காங்க. எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் சொல்லியிருக்காங்க. கம்யூனிட்டி சர்டிபிகேட் சொல்லியிருக்காங்க. ஸ்போர்ட்ஸ் கேம்ஸ்க்கான சர்டிபிகேட் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி certificate eligibility requirement sports related அது சொல்லியிருக்காங்க. மாற்றுத்திறனாளிகள் இருந்தீங்கன்னா அவங்க உங்களோட சர்டிபிகேட், என்ஓசி சர்டிபிகேட் சொல்லியிருக்காங்க. Aadhaar card, passport size photo, அதுக்கப்புறம் உங்களுடைய ப்ராப்பர் இமெயில் ஐடி. ஸோ இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா செல்ஃப் அட்டஸ்டடோட வந்து இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இதுதான் வந்து பாத்தீங்கன்னா ஃபார்ம். இந்த ஃபார்ம்ல தான் நீங்க வந்து ஃபில் பண்ணி அனுப்பணும். ஸோ இங்க என்ன போஸ்ட்டுக்கு வந்து விண்ணப்பிக்க போறீங்க, ஸோ அதுக்கப்புறம் வந்து உங்களோட நேம், அதுக்கப்புறம் நீங்க மேரிடா இருந்தீங்கன்னா ஸோ உங்களோட டாட்டர் நேமு, சன்னு, ஸோ அதோட இது resident address, complete full address, so அதுக்கப்புறம் எந்த போஸ்ட்டுக்கு வந்து விண்ணப்பிக்க போறீங்க, ஸோ நீங்க என்ன அதாவது ஸ்போர்ட்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா எந்த ரிலேட்டட்ல வந்து நீங்க இருக்கீங்க, place, date, signature, name, designation, association, address, seal, so அதுக்கப்புறம் ஃபார்ம் டூன்னு சொல்லிட்டு ஒன் பை ஒன்னா எல்லாமே இருக்குது. நீங்க எல்லாமே கரெக்டா வந்து ஃபில் பண்ற மாதிரி இருக்கும். ஸோ இதுதான் வந்து பாத்தீங்கன்னா அபிஷியல் இது. ஸோ அதுக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் ஃபில்லிங் டீடைல்ஸும் வந்து பாத்தீங்கன்னா இதுல வந்து கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இது வந்து கிளிக் பண்ணி போயிட்டு இதை வந்து கிளிக் பண்ணாலே போதும், ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு ஓப்பன் ஆயிடும். ஸோ இப்போ வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சிஸ்டத்துல வந்து உங்களுக்கு ரிஃப்ளெக்ட் ஆகுறது வந்து பாத்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு வந்து ஃப்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ நீங்க வந்து ஒன்ஸ் மார்னிங் ஓப்பன் ஆனோடனே இதை நீங்க ரெஃப்ரெஷ் பண்ணி ஓப்பன் பண்ணாலே போதும், ஆட்டோமேட்டிக்கா அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து டவுன்லோட் ஆயிடும். ஸோ அந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து நீங்க ஃபில் பண்ணி நம்ம சொன்ன இந்த டாக்குமெண்ட் எல்லாமே வந்து அட்டாச்மெண்ட் பண்ணி அனுப்பணும். ஸோ அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ யூஸ்ஃபுல் இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முடிஞ்ச வரைக்கும் ஸ்ப்ரெட் பண்ணுங்க. So business related queries contact பண்ண நினைச்சீங்கன்னா எங்களுடைய mail I D Naveen eight one double two double four at the rate of Gmail dot com. So இந்த மெயில் ஐடி மூலியமாக உங்களோட கொரிஸ் எங்க கேட்டு கேட்கலாம். இல்ல அப்படின்னா இன்னொரு மெயில் ஐடி வந்து கொடுத்துருக்காங்க, Naveen seven three five eight five at Gmail dot com. இந்த இரண்டு மெயில் ஐடி மூலமா உங்களோட கொரிஸை வந்து பிசினஸ் ரிலேட்டடா கேட்கலாம். இதே போல இந்த வீடியோஸ் இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முடிஞ்ச வரைக்கும் ஸ்ப்ரெட் பண்ணுங்க. So thank you friends, thank you so much, all the best for your career.